ஏற்படும் நோயை சுட்டிக்காட்டும். ஆறாம் இடத்தில் நின்ற கிரகம் ஒன்றுக்கும் மேற்பட்ட நோய்களை சுட்டிக்காட்டும். ஒரு நோயின் இன்னொரு பரிணாமம் கோச்சார கிரகங்களால் அதிகம் பாதிப்படைகிறது. ஆறாம் பாவகத்தினுடைய புள்ளி ஆரம்ப காலத்தை சொல்கிறது. ஆறாம் இடத்தை பார்த்த கிரகம் நோயின் தூண்டுதல், நோயை குறைய விடாமல் வளர்த்து கொண்டே இருப்பது. அதாவது ஓசியில் வாங்கி சாப்பிட்டு நோயை வளர்ப்பது ஆறாம் பார்வை. ஆறாம் பார்வை பக்க விளைவுகளை சொல்லும். ஆறாம் வீட்டோடு தொடர்புடைய கிரகம் வக்ரமடைதல். அதாவது எத்தனை மருத்துவம் பார்த்தாலும் நோய் இருந்து கொண்டே இருக்கும். வக்ரமாயிருந்தால் நோயினுடைய வேர் ஆழமாக இருக்கிறது என்று அர்த்தம். கிரக சேர்க்கை. ஒரு கிரகம் தங்களுக்குள் +/- 3 டிகிரிக்குள் இணையும் போது நெருக்கம் ஏற்பட்டு நோயை தருகிறது. லக்ன புள்ளிக்கு நெருக்கமான பாகையில் உள்ள கிரகம் நீண்ட கால நோய், உடல் குறைபாடு, இறப்புகளை ஏற்படுத்தும் வியாதியாக அமைகிறது. எட்டாம் வீடு குறைபாடுகளை சுட்டிக்காட்டும். லக்ன பாகைக்கு இணையாக எட்டில் ஒரு கிரகம் வலுத்திருந்தால் குறைபாடுகளை கொடுத்துவிடும். ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பாதகாதிபதி போன்றவைகள் கோச்சாரத்தில் 6-8 பாதக ராசிகளில் ஒன்று சேரும் காலங்களில் குணமுடையாத நோய்கள் ஏற்படுகிறது. இவ்வாறு வரும் நோய்கள் உயிரை பறிக்கும் அளவில் கூட இருக்கலாம். நோயின் தன்மையை அதிகப்படுத்தும் வேலையை எட்டாம் அதிபதியும் எட்டில் நின்ற கிரகங்களும் செய்கின்றன.
கலந்து உட்காந்து
நோய் குணமாவதற்காக மருத்துவமனைக்கு செல்லும் நிலையை 12ஆம் அதிபதியும் 12இல் நின்ற கிரகங்களும் செய்கின்றன.
5 மாசத்துக்கு டைம் இல்லை.
நாலாம் இடம் நோயாளியின் நோய் குணமடைய ஜாதகர் செய்யும் செலவுகள் மற்றும் மருத்துவத்தால் ஏற்படும் செலவுகள் மற்றும் நோயாளியும் அவருடன் தங்கி இருக்கும் பலருக்கும் செய்யும் செலவுகள், ஜாதகருக்கு நோயால் ஏற்பட்ட நிம்மதி இழப்பு, மனக்கசப்பு, வருத்தம், தூக்கமின்மை போன்றவற்றை சுட்டிக்காட்டும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் உள்ள கிரகங்கள் மருந்தை உடல் ஏற்றுக்கொள்ளும் திறன், மருந்தின் அளவு, மருந்து செயல்படும் தன்மை போன்றவற்றை சுட்டிக்காட்டுகிறது. 12ஆம் அதிபதி பரிவர்த்தனையாகுதல், மருத்துவமனையை மாற்றுதல், மருத்துவ முறையை மாற்றுதல், மருந்துகளை மாற்றுதல், மருத்துவர்களை மாற்றுதல், இப்படி மாற்றி பார்க்கும் பொழுது நோய் குணமாகும்.
நோயிலிருந்து குணமடைய 4 11ஆம் பாவகங்கள், 4ஆம் இடம் நோயாளியின் சுகம் குணமடைவதையும் குறிக்கும். 11ஆம் இடத்தில் பாவ கிரகம் இல்லாமலும் 11ஆம் அதிபதி கெடாமலும் இருந்து நோய் குணமானால் அது பூரண குணமாகும். பாவ கிரகம் இருந்தால் நோயின் தன்மை இன்னும் பூரணமாக வெளியேறவில்லை என்று அர்த்தம். மறுபடியும் தீய கிரக கோச்சார காலத்தில் அல்லது தீய தசாபுக்தி காலத்தில் மறுபடியும் அதே நோய் வரும் என்பதை சொல்லலாம். லக்னாதிபதி ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் கெடாமல் இருப்பது, லக்னாதிபதி கெடாமல் இருப்பது, ஆறாம் இடத்தில் பாவ கிரகம் இல்லாமல் இருப்பது, சந்திரன் சுப கிரகங்களின் தொடர்பில் இருப்பது போன்ற அமைப்புகள் இருந்தால் ஜாதகர் நல்ல நோய் நொடி இல்லாமல் நல்ல உடல் நலத்துடன் இருப்பார். அதிக கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவர் எத்தனை அடி வாங்கினாலும் தாங்கும் திறன் உண்டு. பரிகாரமாக 6ஆம் இடத்தில் எந்த கிரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறதோ அதற்குண்டான பணிவிடை செய்யணும். உதாரணமாக சனி இருந்தால் சர்வீஸ் செய்யலாம், முதியவர்களுக்கு உதவி செய்தல், ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்தல், இப்படி செய்யும்போது அதனுக்கு விமோச்சனம் கிடைக்கிறது. எனக்கு பேச வாய்ப்பளித்த கணியரியாவுக்கும் மற்ற நண்பையாருக்கும் நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
கணியரின் மூன்றாவது ஜோதிட கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். எனது குருவான ஸ்ரீ காகபுஜண்டரையும் ஸ்ரீ பகலாதேவியும் முதலில் வணங்கி கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த எனது குருவான.